ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரையில் ஐயர் பங்களாவில் வந்து இந்த மாதிரி டைட்டானிக் எக்ஸிபிஷன் வந்து போட்டிருந்தாங்க. நாங்களும் போவோம் போவோம்னு பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து கிளம்பி போயிட்டோம். போய் சுற்றி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே கப்பலுக்குள்ளே நம்ம போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து செட்டிங் வந்து வச்சுருந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 80 ரூபா வந்து வாங்கினாங்க. 80 ரூபாய்க்கு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒர்த்தாக தான் இருந்துச்சு. நம்ம உள்ளே போய் அதை பார்க்கும் போது தான் உங்களுக்கே தெரியும், அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த நம்ம ஏறி போகிறப்ப இந்த சிவப்பு கம்பளம் விரித்து நடக்கிற வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் வந்து சிவப்பு கம்பளம் விரித்து வந்து வச்சுருந்தாங்க. அதில் போகிறதுக்கே நம்மளுக்கே ஒரு நல்லா இருந்துச்சு. இப்போ நான் உள்ளே நுழையும் போது பாருங்கள், அசல் வந்து கப்பலுக்குள்ளே நம்ம போனோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தான் இருந்துச்சு. நம்ம கப்பலுக்கு போகிறோமோ என்னமோ நமக்கு தெரியாது. இதை வந்து ஒரு கப்பலாக நினச்சி நம்ம வந்து உள்ளே வந்து நம்ம நடந்து போகும்போது உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த லைட் செட்டிங்கு, இங்கிட்டு ப்ளூ கலர் லைட் வந்து போட்டிருந்தாங்க. உள்ளே இறங்கும் போது திரும்பி அந்த சிவப்பு கம்பளம் விரித்து ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த படத்தில் நடித்தவங்க ஃபோட்டோ ஃபுல்லாமே வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து ஒட்டியிருந்தாங்க. மேலே பாருங்கள், லைட் செட்டிங் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து எப்படி இருக்குமோ என்னமோ தெரிலேன்னு தான் நாங்கள் வந்து உள்ளே வந்து போனோம். ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. போகாதவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஒரு தடவை வந்து நீங்கள் போய் பாருங்கள். 13ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த எக்ஸிபிஷன் வந்து இருந்துச்சு. அந்த படத்தில், டைட்டானிக் படத்தில் நடித்தவங்க அந்த ஹீரோ ஹீரோயின் இவங்க ஃபோட்டோ எல்லாமே வந்து மற்றவங்க எல்லா ஃபோட்டோவுமே அந்த சைடில் வந்து ஒட்டியிருந்தாங்க. அங்கே நின்று எல்லா பேருமே வந்து ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. நாங்களும் வந்து அங்கங்கே நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், உங்களுக்கே பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் போகலை அப்படின்னா பிள்ளைகளை கூட்டிகிட்டு இந்த லீவுக்கு வந்து நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அந்த 80 ரூபா கொடுத்து நம்ம டிக்கெட் எடுத்து போகிறது வந்து உண்மையிலே கப்பலில் போகிற மாதிரி தான் எங்களுக்கு வந்து தோணுச்சு. கப்பலில் போனவங்க இருப்பீங்க, நம்ம வந்து கப்பலில் போனது இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த இடத்த பார்க்கையில எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கங்கே நின்று இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வந்து அந்த படத்தில் நடித்த ஹீரோ ஹீரோயின் இப்போ அந்த அவங்க ஃபோட்டோலாம் வச்சு நிற்க வச்சுருந்தாங்க. அட்டை மாதிரி செஞ்சு அதிலே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. நம்ம இறங்கி வந்தோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து பெரிய படி மாதிரி செட் பண்ணி மேலேருந்து இறங்குறதுக்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு இடத்த வந்து டச் பண்ணாதீங்க, தொடாமல் நின்று பாருங்கள் அப்படிலாம் வந்து எழுதி போட்டிருந்தாங்க. உள்ளே வந்து சோபா வந்து அங்கங்கே அங்கங்கே எல்லா பக்கமும் வச்சுருந்தாங்க. அதிலலாம் போய் நாங்கள் உட்காந்து வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், வீடியோ எடுத்துக்கிட்டோம். நிறைய பேர் அப்படித்தான் வந்து எடுத்துகிட்டே இருந்தாங்க.
எங்களுக்கு வந்து அந்த இடத்த விட்டு வெளியே வர்றதுக்கு மனசே இல்லை. சுற்றி சுற்றி அந்த இடத்த பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து என்றைக்கு கப்பலில் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு நமக்கு தெரியாது. போக போகிறதும் இல்லை. அது என்றைக்கு நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமோ தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு செட்டிங் உள்ள கப்பலுக்குள்ளே நம்ம போனோம்னா உண்மையிலே கப்பல் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிக்கலாம். பின்னாடிலாம் பாருங்கள், அந்த செட்டிங்லாம் உண்மையிலே படி வந்து மேலே ஏறி போகிற மாதிரியே அவங்க வந்து வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து எப்படி இருக்குமோ என்னமோ அப்படின்ட்டு நம்ம வந்து பயப்பட வேணாம். உண்மையிலேயே வந்து உள்ளே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் வந்து சோஃபாவில் உட்காந்து இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் வீடியோலாம் எடுத்தோம். திரும்பி வந்து உள்ளே வந்து நடக்க ஆரம்பித்தோம். இந்த இடத்த பாருங்கள், சுற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த லைட் செட்டிங் பார்த்திங்களா, அந்த ஒவ்வொரு இடத்துலையும் உண்மையிலேயே வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு ரூம் இருக்க மாதிரியும், படி இருக்க மாதிரியும், கதவு இருக்க மாதிரியுமே அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த லைட் செட்டிங் தான் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு நல்ல வந்து ஈர்க்குது பார்க்குறதுக்கு. எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடுத்து ஒரு இதுக்குள்ளே போகிறோம் பாருங்கள். அங்கே வந்துட்டு அந்த ஹீட்டுக்காக நெருப்புலாம் பற்ற வைப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போய் நின்றுட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், அந்த ஹீரோ ஹீரோயின் இவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க அங்கக்குள்ளே நிற்க வச்சுட்டு இதான் எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் நாங்களும் போய் ஆசையாக நின்று ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். இந்த செயின் வந்து அந்த ஹீரோயின் போட்ட மாதிரி அதை வந்து செட் பண்ணி அதுக்குள்ளே ஒரு பாக்ஸுக்குள்ளே வச்சு அதையும் வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். கண்டிப்பாக குழந்தைகள் வந்து ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த லைட் செட்டிங்கே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கங்கே வந்து ஃபேன் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப வந்து அந்தளவுக்கு வேர்க்கலாம் இல்லை. அப்புறம் திரும்பி இந்த சைடு நடந்து வரோம் பாருங்கள். இதுவும் வந்து அந்த ஒவ்வொரு சைடு வந்து நடந்து போகிறதுக்கு அந்த பாதையை வந்து பார்க்கும் போதே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த போட்டிருக்காங்க பாருங்க, கடைசி தேதி வந்து 13ஆம் தேதி தான் கடைசி தேதி. நீங்கள் அதுக்குள்ளே வந்து போகாதவங்க நீங்கள் வந்து போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். டிக்கெட் வந்து 80 ரூபா வாங்குறாங்க ஒரு ஆளுக்கு. இதுக்குள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு 80 ரூபா. அதுக்கப்புறம் நம்ம இந்த டைட்டானிக் கப்பலை விட்டு நம்ம கீழே வெளியே இறங்கும் போது அங்கே வந்து நமக்கு தேவையான பொருளை நம்ம வாங்கும்போது நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி அந்த எக்ஸிபிஷன் வந்து நிறையா போட்டிருந்தாங்க. நிறையா அது போட்டிருந்தாங்க. 90s kids மிட்டாய் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சோஃபா செட்டு, ஊறுகாய், குழந்தைகளுக்கு தேவையான பொம்மைகள், இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம் எல்லாமே வந்து வெளியில் வந்து வச்சுருந்தாங்க. இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்தது ஹரிஸ்வா தர்ஷிகாவுக்கு வந்து தெரியாது. பாவம் அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து அவங்க ஆச்சி ஊருக்கு லீவுக்கு வந்து போயிட்டாங்க. இந்த எக்ஸிபிஷன் முடிகிறதுக்குள்ளேயும் அவங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்கணும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எங்களை விட்டுட்டு போனீங்கன்னு ரெண்டு பேரும் வந்து அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பாருங்கள், உள்ளே போகிற இடத்துலையும் வந்து அந்த கப்பல் வந்து எப்படி அந்த பாறையில் மோதி வந்து உடஞ்சி உள்ளே விழுந்துச்சு அப்படின்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துல அந்த படம்லாம் வந்து ஒட்டியிருந்தாங்க. அந்த அதில் வந்து கீழே விழுந்து எல்லோரும் தண்ணிக்குள்ளே மிதப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து எல்லாம் அங்கங்கே வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே வந்து ஒரு இரும்பில் வந்து இந்த பார்க்லலாம் உட்காருவோம்ல, அந்த மாதிரி வந்து சேர்லாம் வச்சுருந்தாங்க. அதுலேயும் உட்காந்து அங்கேயும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்படி வந்து ஒவ்வொரு இடமா வந்து சுற்றி பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போகாதவங்க நீங்கள் வந்து போய் பாருங்கள். எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு பாருங்கள், டைட்டானிக் கப்பல் மாதிரியே வந்து வடிவமைச்சு ஒரு கப்பல் மாதிரி செஞ்சு அந்த ஸ்டாண்டில் வந்து அது வந்து வச்சுருந்தாங்க. அங்கேயும் போய் நின்று எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. நாங்களும் வந்து அங்கேயும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்து வெளியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த பாருங்கள், அந்த படத்தில் இருக்க மாதிரியே வந்து அதே மாதிரியே எடுத்து ஒட்டி ஒட்டி வச்சுருந்தாங்க. ஸ்மோக்கெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஏன்னா எல்லாமே வந்து அட்டை பேப்பர் இந்த மாதிரி தானே அவங்க வந்து செட் பண்ணி அதை வந்து வச்சுருக்காங்க. அதனால் நம்மளுமே வந்து அந்த மாதிரிலாம் செய்யாமல் ரொம்ப வந்து நம்மளும் ஒரு அந்த இடத்துக்கு ஒரு பாதுகாப்பாக நம்மளால் எந்த தொல்லையும் வராமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கங்கே அவங்க ஒட்டியிருக்கிறத நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா அவங்களுக்கு அது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். பாருங்க, கப்பலை பாருங்கள், சூப்பராக அந்த ஒரிஜினல் டைட்டானிக் கப்பல் மாதிரியே அவங்க வந்து செஞ்சு அதை வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டைட்டானிக் படத்தில் பார்க்குற மாதிரியே அந்த கப்பல் வந்து நல்லா இருந்துச்சு. அதையும் நின்று அழகாக ஒரு வீடியோ இங்கேருந்து அங்கே கடைசி வரைக்கும் ஒரு வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு. இப்போ அப்படியே வந்து வெளியே வந்து கிளம்பலாம். இந்த இடத்துலையே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டேஜ் மாதிரி வச்சு அங்கேயும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் வந்து வச்சுருந்தாங்க. எடுக்கிறவங்க ஃபோட்டோ வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லா பக்கமும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வந்து வெளியே வந்து கிளம்பிட்டோம். அந்த கப்பலை விட்டு நம்ம வெளியே வந்து கிளம்பிட்டோம். வெளியே வந்தோன்னா சைடு வந்து ரைட் சைடு சோஃபா செட்டெலாம் வந்து வச்சுருந்தாங்க. பூராமே வந்து தேக்கு மரத்தில் செஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் என்ன எவ்வளோன்னு வந்து விலையெல்லாம் கேட்டு விசாரித்து பார்த்தோம். சொன்னாங்க அந்த மாதிரி. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து எதை எடுத்தாலும் ஒரு பாக்கெட் வந்து 20 ரூபான்னு சொல்லிட்டு 90s kids மிட்டாய் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு ஒரு பேப்பர் மாதிரி ஒரு ஒரு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் என்ன மறந்து போச்சு. அது வந்து வேணும்னு எங்கள் அத்தையாண்ட கேட்டேன். அதனால் வந்து அது வந்து வாங்கி கொடுத்தாங்க. புளி மிட்டாய் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் கமர்கட்டு இதெல்லாம் வந்து அங்கே வந்து வாங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டே போனோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஹோம்மேடு மசாலான்னு சொல்லிட்டு கோபி மஞ்சூரியன் மசாலான்னு சொல்லிட்டு விற்றுட்ருந்தாங்க. இந்த பாக்கெட் வந்து 150 ரூபா. அப்புறம் 3 பாக்கெட் எடுத்தால் 150 ரூபா அப்படின்னு சொல்லி 100 ரூபான்னு சொல்லி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து பெரிய பாக்கெட்டே வந்து 150 ரூபாய்க்கு நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். அது 300 கிராம்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டில் போய் ஏதாவது நம்ம பொரித்து சாப்பிட்டுக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஊறுகாய் அதெல்லாம் வந்து எல்லா பக்கமும் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ஊறுகாய் வந்து ரொம்ப பிடிக்கும்.
அதையும் எங்கள் அத்தையான்ட்ட வந்து கேட்டேன், அதுவும் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நடந்தே போயிட்டு நம்ம எல்லா இடத்தையும் பார்த்துட்டு ஒரு ரவுண்ட்ஸ் வந்து வருவோன்ட்டு எல்லா பக்கமும் என்னென்ன அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். எனக்கு வந்து இந்த ஊறுகாய் மேலே தான் ஒரு கண் இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்கள் அத்தையாண்ட கேட்டேன், எனக்கு வந்து ஊறுகாய் வாங்கி கொடுங்கன்னு சொல்லவும் அவங்க வந்து சரி வாங்கிக்கோன்னாங்க. ராஜஸ்தான்லேருந்து ஹோம்மேடாக தயார் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து வச்சுருந்தாங்க. எல்லா ஊறுகாயுமே வச்சுருந்தாங்க. நாங்கள் வாங்கினது வந்து பூண்டும் பச்சை மிளகாயும் சேர்த்து ஒரு ஊறுகாய், அப்புறம் பூண்டு தொக்கு, அப்புறம் மாங்காய் ஊறுகாய், இது எல்லாமே வாங்கினோம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாத்துலேயும் நாங்கள் கால் கிலோ கால் கிலோ நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராட்டனம், இந்த மாதிரி மேலே கீழே இறங்கி வரும்ல இந்த ராட்டினம் எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு தேவையான எல்லாமே வந்து அங்கே இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே நடந்து இனி வந்து வெளியே போகலாம் அப்படின்னு வந்து நாங்கள் கிளம்பி வந்தோம். இந்த ராட்டினம்லாம் பாருங்கள், லைட் செட்டிங்கோடு பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. குழந்தைகளை கூட்டி போனால் என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் வெளியில் வந்து அதுக்குள்ளேயே வந்து காளான் சில்லி, அப்புறம் கார்னு இந்த மாதிரிலாம் வந்து போட்டு விற்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. ஜிபே இல்லை, காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் காசு கொடுத்து அந்த மாதிரி ஸ்நாக்ஸும் நாங்கள் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு வந்தோம். ஜிபே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா கையில் வந்து நீங்கள் காசு மாற்றி வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஏன்னா அங்கே வந்து காசு வந்து மாற்றணும் அப்படின்னு சொன்னால் உள்ளேயே வந்து மாற்றிக்கிற சொல்கிறாங்க. அங்கே வந்து அவங்க வந்து எவ்வளோ அமௌண்ட் எடுத்துகிட்டு நம்மகிட்ட தருவாங்க அப்படின்னு தெரியல. நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கையில் வந்து காசு வந்து மாற்றி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டங்களை நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். மற்ற இடத்துலலாம் ஜிபே வந்து இருக்குது. ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்ற இடத்துல இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து காசு நம்ம கொடுத்து தான் வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இப்போ எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இப்போ நாங்கள் வெளியே வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு வந்து ஒரு ரூம் மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இடம் வந்து உண்மையிலே ரொம்பவே வந்து முக்கியமான இடம்தான். ஃபீடிங் ரூமு. குழந்தைகளை வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து ஏன்னா எக்ஸிபிஷன் அப்படிங்கும்போது கூட குறைய வந்து நேரம் ஆகும். அப்போ வந்து நம்ம குழந்தைகளை வந்து உள்ளே போய் நமக்கு ஒரு பாதுகாப்பாக நம்ம வந்து உட்காந்து அங்கே வந்து ஃபீடிங் பண்ணுறதுக்கு ஒரு வசதியும் வந்து அங்கே பண்ணியிருந்தாங்க. அது வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். இப்போ குழந்தைகள்லாம் நம்ம கூட்டி போகும்போது இந்த இடத்துல எங்களுக்கு இது வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சு கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம ஜிபே பண்ண முடியல அப்படின்னா அவங்க சொல்கிற இடத்துல போய் நம்ம காசு மாற்றிட்டு வர வேண்டியிருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் காசு வந்து வீட்டிலேயே வந்து மாற்றி கையில் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதாவது காலிஃப்ளவர் சில்லி, காளான் சில்லி, அப்புறம் மசாலா பூரி இந்த மாதிரிலாம் வந்து வச்சுருப்பாங்கல்ல, அந்த இடத்துல மட்டும் ஜிபே இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து வாங்க மாட்றாங்க. மற்ற இடத்துல ஃபுல்லாமே நம்ம ஜிபே பண்ணி நம்ம வந்து காசு கொடுத்து பொருள் வந்து வாங்கிட்டு வந்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம வந்து காசு கையில் கொண்டு போய் தான் வாங்கிட்டு வரணும். அதை மட்டும் யாரும் வந்து மறந்துடாதீங்க. இப்படி போனீங்க அப்படின்னா அந்த வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணி கிளம்பி போயிட்டு வாங்க.
எல்லோரும் வந்து கண்டிப்பாக அந்த டைட்டானிக் கப்பலை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்மளாம் வந்து நேரில் போய் கப்பலை பார்க்க முடியலனாலும் இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு வந்தால் ரொம்ப வந்து என்ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.